ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குளுட்டோஃபைன் ஸ்கின் லைட்னிங் சோப் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அந்த சோப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து ஒன் நைன்டீன் ருபீஸ் கிடைக்குதுங்க. இது என் இந்த இந்த சோப்பு வந்து என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ளோ நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணும், மாய்ஸ்சரைசர் பண்ணும். அப்புறம் வந்து ஸ்கின்னை வந்து இரிட்டேட் பண்ணாது, நல்லா டல்லாக இருக்காது, நல்லா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ் இது யூஸ் பண்ணுறப்ப. அது மட்டும் இல்லை, டார்க் ஸ்பாட்ஸை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணும். இதோட மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளுட்டோசைன், அது மட்டும் இல்லை glycerin, vitamin C, vitamin E, cocoa butter எல்லாமே இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. கிளிசரின் பற்றி சொல்லவே வேண்டாம், ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் ரொம்ப நல்லா வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, குளுக்கோஸ் ஷைன் இருக்குது. அப்புறம் விட்டமின் சி பற்றி சொல்லவே வேண்டாம், நல்ல ஒரு சூப்பராக ஃபேஸை வந்து ஷைன் ஆக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ, கொக்கோ பட்டர் எல்லாமே சேர்ந்து ஃபேஸை நல்லா சூப்பராக டைட்டன் பண்ணுங்க. ஸோ ஒரு சில ஸ்கின்ல நம்மளுக்கு ஆயில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சோப்பை யூஸ் பண்ணுறப்ப நல்லா ஃபேஸ் வந்து ஆயில் ஆயில் கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸை நல்லா டைட்டன் பண்ணணும்னு கூட சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது அமேசான், நைக்கா, ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே கிடைக்குதுங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆல் ஸ்கின் டைப் உங்களுக்கு சூப்பராக சூட் ஆகும். சோப்பு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நல்லா பிங்க் கலராகவும், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலராகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வாசனையும் ஃப்ராக்ரன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸை வந்து நல்ல ஒரு லைட்னிங் மட்டும் இல்லைங்க, நல்லா பிரைட்னிங்கும் பண்ணும், நல்லா க்ளோவாக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.